கோவையில் கருஞ்சிறுத்தை நடமாடும் சி சி டி வி காட்சிகள் வைரல். கோவை தடாகம், மாங்கரை, ஆனைக்கட்டி, மருதமலை உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு விலங்குகள் அதிகம் உள்ளன. குறிப்பாக ரிசர்வ் ஃபாரஸ்ட் பகுதிகளான ஆனைக்கட்டி, மாங்கரை, அதனை ஒட்டியுள்ள தடாகம், சோமையனூர், திருவள்ளுவர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் சிறுத்தை நடமாட்டமும் அவ்வப்போது தென்படுகிறது. பத்து நாட்களுக்கு முன்பு திருவள்ளுவர் நகர் பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் சிறுத்தை இருந்த செல்போன் வீடியோ காட்சிகள் வைரலானது. இந்நிலையில் இன்று சின்ன தடாகம் வீரபாண்டிபுதூர் செல்லும் வழியில் சரவணன் என்பவரின் வீட்டிற்கு அருகில் கருஞ்சிறுத்தை ஒன்று நடமாடும் காட்சிகள் அங்குள்ள சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. எனவே வீரபாண்டிபுதூர் செல்வோர் கவனமாக செல்ல வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கோவை சரக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு வனத்துறையினர் கருஞ்சிறுத்தையை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது அந்த சிசிடிவி காட்சிகள் வைரலாகி வருகிறது.